ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணை சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது நாலாம் இடம் கூறும் ரகசியங்கள். இதுதான் தலைப்பு. ஏற்கனவே லக்னம் முதல் ஒவ்வொரு வீடாக பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நான்காம் இடம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பதிவை பெற்றுக்கொள்ளுங்கள். நிறைய அன்பர்கள் ஆர்வத்தோடு கலந்துட்டு இருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நான்காம் இடம் முதல் கேந்திரம் 1 4 7 10 அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் தூண்கள் மாதிரி, ஒரு கட்டடத்தை தாங்கி நிற்கும் தூண்கள் மாதிரி. அதில் முதலாவது கேந்திரம் 4. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய சுகம், பதவி, பட்டம், அந்தஸ்து, படிப்பு, வீடு, வாகனம், கல்வி, மேன்மைகள், தாயார், தாய் வர்க்கம், முதலீடுகள், வேலையினால் கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள், வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை குறிக்கிற மிக முக்கியமான கேந்திரம். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எந்த மாதிரியான சுகங்களை எல்லாம் அனுபவிப்பார் அப்படிங்கிறதுக்கான சூட்சுமமும் இந்த நான்காம் இடத்திலே இருக்கின்றன. சுகம் கெடும் ஸ்தானமும் 4 தான், சுகம் கொடுக்கும் ஸ்தானமும் 4 தான். ஸோ இது 2 in 1 purpose அப்படின்னு சொல்லலாம். நான்காவது கேந்திரத்தை வச்சு ஒரு மனிதனுடைய பட்டம், பதவி, அந்தஸ்துகளையும் நம்ம தீர்மானிக்க முடியும். எந்த மாதிரி படிப்பார், எவ்வளோ உயரத்துக்கு போக முடியும், இவர் பதவிகளில் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் அடைய முடியும் அப்படிங்கிறதும், சமுதாயம் இவருக்கு தரக்கூடிய யோகிதைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 4. ஏன்னா இந்த நாலாம் இடங்கிறது 7க்கு 10ஆம் இடம். 7ங்கிற சமுதாயத்திற்கு 10ஆம் இடங்கிறதுனால இந்த சமுதாயத்தினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் என்னென்ன அவைகளையெல்லாம் குறிப்பிடுற இடம் 4. குறிப்பாக தாயாதி வர்க்கத்தை குறிக்கக்கூடிய இடமும் 4 தான். சொத்து சுகங்கள், வாகன சுகங்கள், தாயாதி வர்க்கம் இவைகளை குறிக்கிற இடமும் 4. தாயின் ஆரோக்கியம், தாயின் நிலை, தாயின் மனநிலை, தாயினுடைய ஆயுள் இதையெல்லாம் குறிக்கிற இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் முக்கிய பங்கு வகிக்கும். அடிப்படை கல்வியிலிருந்து ஒரு மனிதன் பெறக்கூடிய உயர்நிலை யோகியதையான படிப்பையும் 4ஆம் இடமே குறிப்பிடும். ஸோ இப்படிப்பட்ட 4ஆம் இடம் முதல் சதுர்கேந்திரம் என்கின்ற முக்கியமான ஸ்தான வலிமையை பெறுகிறது. ஒரு மனிதன் லக்னத்தில் ஆரம்பிக்கும் போது 4ஆம் இடத்தில் அவனுடைய சுகபோகங்கள் ஆரம்பமாகின்றன. 4ஆம் இடம் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 20 வயசுலேருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயுள் வரைக்குமே வேலை செய்கிற பவர் உள்ளது.
அது வரைக்கும் தாயாரும் பெற்றோர்களும் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு குழந்தைக்கு அந்த உயர்கல்வி, மேல்நிலை யோகங்கள், தன் சுகம், தன்னுடைய உடல், தன்னோட வீடு, தன்னோட வாகனம்னு வர்றது அந்த வயசுலேருந்து பலிதமாகும்னு சொல்லலாம். பொதுவாக கேந்திரங்களில் எல்லா கிரகங்களுமே ஒரு மாதிரி வலிமை அடையும். கேந்திரங்களில் வலிமை பெறுவது கிரகங்களின் இயல்பு. சுபக்கோள்கள் சுப வீடுகள்லேயே அப்படி உட்காரும்போது அதீத வலிமையினால் வலிமையின் முறிவு அப்படிங்கிறது மாதிரி அந்த அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறது மாதிரியான ஒரு நிலையையும் அடையும். அதனால் கேந்திரஸ்தானங்களில் சுபக்கோள்கள் அமர்றதுங்கிறது ஏதாவது ஒரு இடைஞ்சலையும் சிக்கலையும் கொடுத்து தான் நல்லதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான அனுபவ உண்மை. அந்த வகையில் நான்காவது கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த முதல் கேந்திரத்தில் சூரியன் அமரும்போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவர் இந்த இடத்துல வந்து நேச்சுரலாகவே கொஞ்சம் பலம் இழப்பார். ஏன்னா 10வது கேந்திரத்தில் வலுப்பெறக்கூடிய கிரகம் சூரியன். 10ல் திக்பலம், 4ஆம் இடத்துல அவர் உட்காரும்போது நிஸ்பலம் அப்படிங்கிற ஒரு வலிமையை இழந்தாலும் கூட இவர் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது 10ஆம் இடத்திற்கு சூரியனின் பார்வை கிடைக்குங்கிறதுனால அரசு வேலையில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். தாயை விட தகப்பனை அதிகம் பாசமோடு அணுகும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்பா மேலே பாசம் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு பூரா 4ல் சூரியன் இருப்பாங்க. இது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எனக்கு அப்பா தான் முக்கியம், அப்பாவுக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாம் பாங்க. பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் யோகிதைகள் இருக்கும். பூர்வீக தொழில்களை செய்யும் வாய்ப்புகள் உண்டாகும். பட்டம் பதவி போன்றவற்றை தேடிச் செல்லும் அமைப்புகள் ஏற்படும். அரசு வேலைக்கு அதிக ஆர்வமுடையவர்களாகவும் அரசின் உயர்நிலை பதவிகள்னு சொல்லக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸை, IAS, IPS போன்றவை எழுதி பார்க்கலாம்ங்கிறதும் மற்ற சுபகோள்களின் தொடர்பின் அடிப்படையில் வெற்றிகரமான வாய்ப்பாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும். சிவ வழிபாடு இவர்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். 4ல் சூரியன் இருக்கவங்க மோஸ்ட்லி சிவனை கும்பிடுவோம். சிவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பாங்க. ஆன்மீக நாட்டம் சற்று இருக்கும். அதிகார பதவியை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அதை திறம்பட நடத்தி வெற்றி காணும் தன்மை இவங்களுக்கு இருக்கும். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பொதுவாக மாமனார் உறவுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அப்பா உறவு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் மாமனார் வகை உறவுகள் கொஞ்சம் பகை பெறும். பெரியப்பா சித்தப்பா உறவுகளுமே தூரம் நின்று வேடிக்கை பார்க்கும். இவன் எப்படா கீழே விழுவான் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பையும் இந்த இடத்துல கொடுக்கும். அப்பாவை தாண்டிய மற்ற ஆண்மகர்களின் உறவுகள் சிறப்பாக இல்லாத ஒரு அமைப்பாக இது இருக்கும். சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடம் சந்திரனுக்கு ரொம்ப உகந்த இடம். திக்பலம் அடைஞ்சிடுவார். சூரியன் நிஸ்பலம் அடைவார், சந்திரன் திக்பலம் அடைவார். ஸோ நல்ல பிரயாணம், நல்ல அறிவு, நல்ல தேக ஆரோக்கியம், நல்ல ஒரு மனநிலை இவைகளை கொடுக்கும் அமைப்பு. பாவிகளின் இணைவு இதில் சற்று மாற்றத்தை தருங்களாம். கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது சந்திரனுக்கும் உண்டுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இயற்கை சுபர், அவர் வளர்பிறையிலிருந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது தாயாருக்கு அதீத கர்வத்தையும் மனநோயையும் சற்று பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் வில்லங்கத்தையும் கோர்ட்டு கேஸையும் தருவதற்கும் வாய்ப்பு உண்டுங்கிறதையும் மறந்துடக்கூடாது. மனோகாரகன் சந்திரன் 4ல் வலுப்பெறுகிறாருங்கிறது நிதர்சனமான உண்மை. இவர் இந்த இடத்துல நல்ல வலிமை அடைஞ்சு திக்பலம் அடைஞ்சு வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அதிக ஒளி ஆபத்துங்கிற அந்த விதி வந்துடும். உட்கார்ந்துருக்கிறது சுபர் வீடா பாவர் வீடாங்கிறத பொறுத்து பலன்களில் சிறு மாறுதல்கள் இருக்கும். விவசாயத்தில் நல்ல லாபம் இருக்கும்.
பிரயாணம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் வெற்றி இருக்கும். நீர், திரவம் போன்றவைகள், விவசாய மூலப்பொருட்கள், விவசாயத்துக்கு சார்ந்த தொழில்கள் செய்வது, கற்பனா சக்தி சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வது, பெண் தெய்வங்களை உபாசனை செய்து அதன் மூலமாக மிக பெரும் சக்தியை பெறுறது, தாயாதி வர்க்க சொத்துக்கள் நிறைய கிடைக்கிறது, தாய்ப்பாசம் மிகுதியாக இருக்கிறது, தாயாரின் கண்ட்ரோலுக்கு ஜாதகர் கட்டுப்படுறது, தாய் சொன்னால் மீறவே மாட்டாங்கிறது மாதிரியான கண்ட்ரோலுக்கு இருக்கிறதுங்கிறது மாதிரி ஒரு நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் கொஞ்சம் மிகுதியாக இருக்குது. அதாவது 75% நல்ல பலன், 25% தாயை பாதிக்கிற, அதாவது எப்படி பாவகோ நாஸ்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, காரகோ பாவக நாஸ்தி, அந்த விதி. அந்த ஒரு காரகன் சந்திரன் வந்து தாயார் காரகன், பாவகம் 4ஆம் இடம், அங்கேயே அவர் உட்கார்றதுனால தாய்க்கும் மகனுக்கும் சில கருத்து வேறுபாடுகளையும் உருவாக்கி விட்டுடுறது, அல்லது தாயை இளமையிலே இழக்கிறதுங்கிற மாதிரியான சூட்சுமங்களையும் இந்த இடத்துல கிரகங்கள் கொடுக்குங்கிறத மறந்துடக்கூடாது. மொத்தத்தில் சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது நல்ல கற்பனா சக்தி, எழுது திறன், அதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி பெறுறது, உயர்நிலை யோகிதைகள், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, விவசாயம், விவசாய விளை பொருட்கள்னால ஆதாயம், பிரயாணங்கள்னால பெரிய ஆதாயம், நிலைத்த சொத்து வருமானங்கள் இருக்கிறது, தாயாதி வர்க்க சொத்துக்கள் நிரம்ப கிடைக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும். செவ்வாய்க்கு பொதுவாக 4ஆம் இடம் உகந்ததே இல்லை. ஏன்னா அவருக்கு 10ஆம் இடம் திக்பலம் பெறும்போது 4ஆம் இடத்துல நிஸ்பலம் வருவார். காலபுருஷனுடைய இயற்கையான 4ஆம் வீட்டில் ஒரு நீச்சமும் அப்படிங்கிறதும் உண்டு கடகத்தில்லைங்கிறதுனால செவ்வாய் 4ல் இருக்கும்போது தோஷத்தை தரும், தாய்க்கும் மகனுக்கும் பகையை கொடுக்கும், பூமி சொத்துக்களில் வில்லங்கத்தை தரும், நிலைத்தபடி வீடு வாசல் வசதி வாய்ப்பு சொத்துக்கள் அனுபவிப்பில் தடை இருக்கும், முயற்சிகளில் நிறைய தடை இருக்கும். 4ல் செவ்வாய் ஒரு பாவி தான், கேந்திரத்தில் இருக்கிறது ஒரு மாதிரி மறைமுக வலுதான் என்றாலும் கூட இவருக்கு இந்த இடம் நிஸ்பலங்கிற வலிமையை கொடுக்கும். இங்கே ஆட்சி உச்சம் பெற்று விட்டார்கள்னா பலன் மாறிவிடும் என்பதை நீங்கள் எப்போதும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது காரிய தடை, கல்வியில் தடை, நினைச்ச படிப்பை படிக்க முடியாதபடி இடைஞ்சல் வர்றது, அல்லது நமக்கு வரவே வராதுன்னு தெரிஞ்ச படிப்பை படிக்கிறேன் அதுதான் நான் செஞ்சே தீருவேங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், 4ல் செவ்வாய். இவர் வந்து IAS IPS pass பண்ணியே தீர்வேன்னு சொல்லி கடந்த 12 ஆண்டுகளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கார். அதாவது கிட்டத்தட்ட தன்னோட 22வது வயசுலேருந்து ட்ரை பண்ணி இப்போ 34 வயசும் ஆயிடுச்சு. இன்னமும் முயற்சி பண்ணுவேன், பண்ணியே தீருவேன் அப்படிங்கிறது மாதிரி ஒரு முயற்சியிலே இருப்பார். ஏஜ் பார் ஆயிடுச்சான்னு கூட இன்னும் தெரியல. ஸோ இந்த 4ஆம் இடம் தேவையற்ற விஷயங்களில் முயற்சி செய்ய வைக்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் உட்காரும்போது கொடுக்கும். இயற்கை சுபர்கள் கூட சேர்ந்துட்டாங்கன்னா இந்த நிலையில் மாறுபாடு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. சகோதர உறவு பகையாகும் அமைப்பு இருக்கும். பூமியினால் விரயங்கள் நஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கும். அடிப்படி விபத்து கண்டங்களில் சிக்கிக்கக்கூடிய யோகிதையும் இந்த 4ல் இருக்கிற செவ்வாய் கொடுப்பாங்கிறத மறந்துடக்கூடாது. புதனுக்கு 4ஆம் இடம். பொதுவாக இயற்கை சுபரான புதன் ஒரு ரெண்டும் கட்டம். அவர் பாவியாகவும் சில நேரங்களில் செயல்பட்டுருவார், சுபராகவும் செயல்படுவாருங்கிற மாதிரி அவர் 50-50 சாய்ஸில் தான் வைக்கணும். உயர்கல்விக்கு தடை இருக்காது. கம்ப்யூட்டர், கணிதம், கணக்கு, அறிவு, அறிவுசார் விஷயங்கள், செயற்கை நுண்ணறிவு மாதிரியான பட்ட மேற்படிப்புகளை படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது இவங்களுக்கு நேச்சுரலாகவே வரும். எல்லா விஷயத்துலையும் அதிகமான கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உயர்நிலை படிப்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் 4ஆம் இடத்துல புதன் இருப்பார். பொதுவாக அம்மான் வகை உறவுகள் கொஞ்சம் பகையாகும்.
தாய் மாமன் உறவு, தாயாதி வர்க்க உறவுகள் பகைப்படுத்தக்கூடிய அமைப்பை புதன் 4ல் உட்காரும்போது தந்துடுவார். இங்கே தாய்மாமன் அப்படின்னு எடுத்துக்கும் போதே கல்யாணத்துக்கு பிறகு மாமனார் மாமியாருங்கிறதையும் ஆட்டோமேட்டிக்காக கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ அத்தை மாமன் உறவு கெட்டுப்போகும் அமைப்பு அப்படிங்கிறத புதன் 4ல் இருக்கும்போது செய்வார். கல்வியில் நினச்ச படிப்பு ஒன்றா இருந்தது, கிடைச்ச படிப்பு ஒன்றா இருந்து அதில் மேல் படிப்பு படித்து அதில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஒரு எதிர்பாராத திருப்பத்தை படிப்பு விஷயத்தில் கொடுத்து அதில் ரொம்ப பெரிய சக்ஸஸை கொடுத்து சம்மந்தமே இல்லாமல் பெரிய ஆளாக வந்து நிற்பாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகணும்னு நினைக்கிறவர் திடீர்னு டாக்டர் படித்து பெரிய ஆளாகி கைராசி டாக்டர்னு பேர் வாங்குவார். அதுதான் அந்த 4ல் இருக்கிற புதன் தரக்கூடிய சூட்சமம். டக்குன்னு ரூட்டை மாற்றி விட்டுருவார். அந்த ரூட்லேயே நல்ல விதமாக போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். உயர் பதவி, பட்டம், அந்தஸ்து தேடி வரும். விஷ்ணு பகவானை பெருமாளின் அவதாரங்களை விரும்பி வணங்குவாங்க. அந்த அமைப்பில் இவங்களுக்கு நல்ல சிறப்புகளும் இருக்கும். 4ஆம் இடத்துல சுக்கிரன். இவருக்கு இந்த இடத்துல திக்பலம் இயற்கையாகவே கிடைக்கும். வீடு, வாகன வசதி, தன் சுகம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சுயநலவாதிகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் காசு, பணம், வாகன வசதிகள், வீடு, தோட்டம், துறவு, மனைவி சுகம், கணவர் சுகம், இதுக்கெல்லாம் குறையே இருக்காது. பொதுவாக 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் ரொம்ப சுபிட்சமான பலன்களை தரக்கூடியவர். இயற்கை சுபர் தான். இந்த இடத்துல உட்கார்றது சில சிக்கல்களை கொடுக்கும். அதாவது தாயாதி வர்க்கத்தோடு சிக்கல்களை கொடுக்கறதும் மாற்று தாயால் வளர்க்கப்படும் விதியும் சிலருக்கு இருக்கும். சுக்கிரன் பொதுவாக 4ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அம்மா விட்டு பிரிஞ்சு சித்தி வளர்த்தாங்க, பெரியம்மா வளர்த்தாங்கங்கிற மாதிரி அமைப்பு, சின்ன வயசுலேயே தாயார் இல்லாமல் போயிடுற மாதிரியான அமைப்பு, அல்லது தகப்பன் 2 தாரம் கல்யாணம் பண்ணிட்டு பையனை கூட்டிகிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் வரும். 4ஆம் இடத்து சுக்கிரன் நன்மைகளை 75% தந்தால் தீய வழிகளை 4ஆம் இடம்ங்கிற தாயார் ஸ்தானத்தின் ரீதியாக தருவார். எப்போவுமே இயற்கை சுபர்கள் கேந்திரத்தில் உட்கார்ந்தானே இந்த மாதிரியான ஒரு சில சிக்கல்களும் சேர்ந்து தான் வரும். நல்லது கெட்டது ரெண்டையுமே கலந்து தர்றது தான் கிரகங்களுடைய இயல்பு. நன்மைகளை மட்டுமே கொடுக்குற கிரகம்னோ தீமைகளை மட்டுமே கொடுக்குற கிரகம்னோ எதுவுமே இல்லை. அதே மாதிரி 12 பாவகங்களும் நன்மைகள் தீமைகளை கலந்தே கொடுக்கும். தீயதை அதிகமாக ஹைலைட் பண்ணி தரக்கூடிய பாவகங்களாக 6, 8, 12 எல்லாம் வச்சிருந்தாலும் கூட அந்த வீட்டிலும் நன்மைகள் உண்டு. நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய லக்னம் 5, 7, 9ஆம் இடங்கள்னு வச்சா கூட அங்கேயும் தீமைகளும் ஒளிந்துதான் இருக்கும். அதனால கிரகங்கள் எப்போவுமே கலப்பு பலன்கள் தான். அவங்க வில்லனா ஹீரோவானா ரெண்டும் தான். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தங்களை தகவமைத்து மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிற அமைப்பு. ஒரு இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவானே கடுமையான கேந்திராதிபத்தியத்தை கொடுத்து தோஷத்தை கொடுத்து ஆளை காலி பண்ணவும் செய்வார். அதுல எல்லாம் மாற்று கருத்தே இருக்காது. ஸோ அந்த வகையில் சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது சுகபோகங்களுக்கு குறைவு இருக்காது. நல்ல ஆடம்பரமான மாளிகையில் வசிக்கிறதுக்கான யோகியதைகளை உருவாக்குவார். இவங்க எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே லக்ஸரியஸாக வாழணும், அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது மாதிரியான நினைப்பிலே இருப்பாங்க. அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துருவாங்க லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து. தாயாதி வர்க்கத்தில் சில பகைகள் ஏற்படுங்கிறது நிதர்சனமான உண்மை. தாய்க்கு பின் தாரம்ங்கிறத இவங்க ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. மனைவி வந்த பிறகு அல்லது கணவர் வந்த பிறகு அம்மாவுடனான உறவு நிலையை அப்படியே கட் பண்ணுவாங்க.
மாற்றுத்தாயால் வளர்க்கப்படும் அந்த அமைப்பும் 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இயற்கையாகவே வரும். குரு பகவானுக்கு 4ஆம் இடம் அவ்வளோ உகந்த ஸ்தானம் இல்லை. இயற்கையாக 5ஆம் இடத்துல அதீத வலுவை பெறும் புத்திரகாரகனான குரு 4ஆம் இடத்துல இருக்கும்போது கல்வியில் சில நிறைகளில் தடைகளை தருகிறார். ஆனால் 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் பதவி முன்னேற்றம், பொருளாதார வெற்றிகள், குரு வழிபாடு, நல்ல குருமார்கள் கிடைப்பதுங்கிற மாதிரியான சுப பலன்களும் இருக்கும். அதே நேரத்தில் கல்வியில் தடை, நினைச்ச படிப்பை படிக்க முடியாமல் போயிடுறது, தாயாதி வர்க்கத்துக்கு சில தடைகள், இடைஞ்சல்கள், பட்டம் பதவிகள் திடீர்னு பறிக்கப்படும் விதிகள் போன்றவற்றை கொடுக்கும். ஏன்னா ஒரு இயற்கை சுபர் வலுவான கேந்திரஸ்தானமான 4ஆம் இடத்துல உட்காரும்போது அந்த கேந்திராதிபத்திய தோஷங்கிறது மைனூட்டாக வேலை செய்யும். கேந்திரத்துக்கு அதிபதி கேந்திரத்திலே உட்கார்றது தான் எப்பவுமே கேந்திராதிபத்திய தோஷத்தை ஹைலைட் பண்ணும். உதாரணமாக ஒரு 4வது கேந்திரத்துக்கு அதிபதி, இப்போ ஒரு கன்னி லக்னம், 4ஆம் கேந்திரத்துக்கு அதிபதி குரு, அவர் 4ஆம் இடத்திலே உட்காரும்போது கடுமையான கேந்திராதிபத்திய தோஷம். அதே நேரத்தில் ஒரு சிம்ம லக்னம் 4ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காருங்கிறது இந்த இடத்துல மறைமுகமான கேந்திராதிபத்தியத்தை பெறுகிறார் என்றாலும் அவர் அங்கே பாவியின் வீட்டில் அமர்ந்திருக்க இது கெடுதல்னு இருக்காது அப்படிங்கிறது மாதிரியும் கணக்கெடுக்கணும். ஸோ கேந்திராதிபத்திய தோஷத்தை ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கணும். சுபர்களுக்கு கேந்திரம் எப்போதும் ஒன்றை கொடுத்து இன்னொன்றை சிக்கல் பண்ணும் அமைப்பு அப்படிங்கிறது மாதிரி வரும். பதவி, பட்டம், உயர்கல்வி, மேன்மை, முன்னேற்றங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கும். தாயாருக்கு அடிக்கடி உடல் நலி குறைபாடுகள் ஏற்படுறது, அல்லது தாயார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஜாதகரை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரியான விதிகளும் இருக்கவே செய்யும். பட்டமேறு படிப்பு நிச்சயமாக படிப்பாங்க. நல்ல பதவி அந்தஸ்துக்கு வரணுங்கிற ஆர்வம் இவங்களிடத்துல கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவருக்கு இந்த ஸ்தானத்தில் ஒரு மறைமுக வலு கிடைக்கும். ஏன்னா அவர் ஒரு இயற்கை பாவி, ஒரு கேந்திர ஸ்தானத்தில் அமர்றார் அப்படிங்கிற போது நல்ல கடும் உழைப்பாளிகளாக இருப்பாங்க. டெக்னிக்கல் படிப்பு படிப்பாங்க. டிப்ளமோ மெக்கானிசம், டிப்ளமோ பற்றின இன்ஜினியரிங் அந்த மாதிரியான துறைகளில் படித்து அதில் சக்ஸஸ் ஆகிற வாய்ப்பு இருக்கும். தாயாரை நிச்சயமாக கெடுத்து விட்ரும். சனி பகவானுக்கு உயிர் உறவுகளுக்கு எடுக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். 4ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கான்னா இளமையிலே தாயை இழப்பது, தாயின் அன்பை இழப்பது, தாய்க்கும் மகனுக்கும் ஆகாமல் போயிடுறது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடான அமைப்பில் இருக்கிறது, குழந்தை பிறந்தது முதலே தாயார் அடிக்கடி நோய் வாய்ப்படுவது, ஆப்ரேஷன் சிசேரியன் மாதிரியான விஷயங்களில் குழந்தை பிறக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு கொடுக்கும். கர்ப்பஸ்தானம்னு 4ஆம் இடத்தை ஒரு வகையில் சொல்லலாம். அந்த வகையில் கர்ப்ப கலைவு ஏற்படுறது, கர்ப்பச்சிதைவு ஏற்படுறது, அபார்சன் உருவாகிறதுங்கிறதெல்லாம் 4ல் சனி இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பெண்களுக்கு 4ஆம் இடத்துல சனி இருந்தால் குறைந்தபட்சம் 1-2 அபார்சனாவது ஆகாமல் போகவே போகாதுன்னு சொல்லலாம். குறைபட்ட குழந்தைகள் பிறப்பதுங்கிறது 4ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறது தான். வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். அடிமை ஜீவனத்தில் படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. அழுக்கு படிதல் மாதிரியான தொழில்கள், சனிக்கே உண்டான காரகத்துவ தொழில்கள் எல்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுவும் 4ல் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அவங்க 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார்கள்ங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறனால வேலைக்கு மாற்று இடம் அப்படின்னு கூட 4ஆம் இடத்தை சொல்லலாம். அதனால தான் பட்டம், பதவி, அந்தஸ்து 4ல் வரும். நிலங்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. கால்நடை வளர்ப்பில் ஆதாயம் இருக்கும். கனரக வாகனங்களால் வெற்றி கிடைக்கும். ஆயில் அண்ட் கேஸ் சப்ஜெக்ட் அந்த இதில் வந்து செக்டார்ஸில் இவங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடின உழைப்பு வெற்றியை தருங்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும்.
ராகு 4ஆம் இடத்துல நிச்சயமாக கல்வி தடையை கொடுப்பார்னாலும் கூட சொத்து பத்து சுகபோகங்களுக்கு குறை இருக்காது. கல்வியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழக்க வழக்கங்கள் கவனமாக இருக்கணும். தாயாரை பாதிக்கும் அமைப்பு தான். தாயாருக்கு கொஞ்சம் இடைஞ்சலையும் தடைகளையும் தரும். தாயாதி வர்க்கத்தில் சில தவறுகளும் முறைகேடான அமைப்புகளும் தொடர்புகளும் ஏற்பட்டுவிட வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது மாதிரி 4ஆம் இடத்து ராகு செய்வார். வெளிநாட்டு வாழ்க்கைக்கு அதிகம் ஆசைப்படுவாங்க. சொந்த ஊரில் இருக்கிறதே உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்கிற மாதிரி வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு போயிடலாம். அந்நிய மொழி, அந்நிய பாஷை, அந்நிய நபர்கள்கிட்ட தான் இவங்களுக்கு அதிகமான ஆர்வமும் சிந்தனையும் செயல்திறனும் இருக்குங்கிறது மாதிரி வரும். பேராசை கொஞ்சம் இருக்கவே செய்யும். அனைத்துக்கும் ஆசைப்படும் தன்மை இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் அதிகமான அறிவையும் புலமையையும் பெற்றிருப்பார்கள். குறுக்கு வழியை ரொம்ப ஈஸியாக நாடிடுவாங்க. பொதுவாக 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு எந்த வழியிலையாவது தன்னுடைய சுகம் நிறைவேறிய ஆகணுங்கிற மாதிரியான எண்ணங்களும் செயலும் சிந்தனையும் நேச்சுரலாகவே இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த வகையில் சில தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுக்கும் தவறான நபர்களின் தொடர்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நினச்சது ஒன்றா இருக்கும், படிக்கிறது வேறையாக இருக்கும். தாயாருக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சாப்பாடு விஷயத்திலிருந்து எதையுமே திருப்திகரமாக செய்ய மாட்டாங்க தாயார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இவங்களிடம் இருக்கும். கேது 4ஆம் இடம் பொதுவாகவே வந்து ஞானகாரகனான கேது கல்வி தடையை உருவாக்குவார். மருத்துவ படிப்பு படிக்கிறவங்களுக்கு நிறைய பேர் ஜாதகத்தில் 4ல் கேது இருப்பாங்க, பார்த்துருக்கலாம். ஏன்னா மறைமுகமாக 10ஆம் இடத்தோடு இது ஒரு தொடர்பு அப்படிங்கிறது மாதிரி இதை எடுத்துக்கலாம். ஆன்மீக கல்வி இருக்கும். இளம் வயதில் அம்மை வைசூரி மாதிரியான பெரிய நோயின் தாக்கத்துக்கு போய் அதுக்கப்புறம் வெளியில் வருவாங்கங்கிற மாதிரி இருக்கும். உடம்புல ஏதாவது தீக்காயங்கள், தழும்புகளை ஏற்படுத்தி விடக்கூடிய தன்மை 4ஆம் இடத்துல கேது இருக்கும். தாயாருக்கு அறுவை சிகிச்சை, தாயாருக்கு மனநிலை பாதிப்பு, தாயாதி வர்க்கத்தின் மூலம் சிக்கல்கள், பிரச்சனைகள் உருவாகுவது, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தாய் அல்லது ஜாதகர் சந்திப்பதுங்கிறது மாதிரியான விதிகள் இருக்கும். சொத்துக்களில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். கோயில் சொத்துக்களை அபகரிச்சிட்டாங்கிற குற்றப்பெயரும் அவச்சொல்லும் உருவாகுங்கிற மாதிரி வரும். அல்லது இவங்க சொத்தை கவர்மெண்ட் வந்து ஆக்குபை பண்ணிக்கும். இவங்க நீண்ட காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கிற சொத்து இது கவர்மெண்ட் சொத்துங்கிறது மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். சொத்து பத்து சுகங்களில் வம்பு வழக்கு வில்லங்கங்கள் ஏற்படுவது, ஜாதகருக்கே சுகம் அடிக்கடி கெட்டு போகிறது, மனநிலை பாதிப்புகள் உருவாகிறதுங்கிற மாதிரியான அமைப்பை கேது தருவார். பொதுவாக ராகு கேது கேந்திரங்களில் இருக்கலாம்னாலும் கூட இந்த 4வது கேந்திரத்தின் மேன்மைகளை சற்று குலைத்து ஜாதகருக்கு தனிப்பட்ட முறையில் 1-2 நன்மைகளை தருவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 50-50 சாய்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது 4ஆம் இடம் கூறும் ரகசியங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.